இந்த ஆலயம் கட்டுகிற பணியை நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா,
If you consider the work of building the temple of God,
பழைய ஏற்பாட்டில் நீங்க ஆலயத்தை கட்டுறத பார்த்தீங்கன்னா, தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
if you observe the work in the Old Testament, glory be to the name of God.
ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம், தயவு செய்து ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பார்த்தீங்கன்னா, ஆலயம் கட்டப்படுகையில் அது பணி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்களாலே கட்டப்பட்டது.
First Kings, 6th chapter, 7th verse.
ஆகையால் அது கட்டப்படுகிற போது சுத்திகள், வாட்சிகள் முதலான எந்த இருப்பு ஆயுதங்களின் சத்தமும் அதிலே கேட்கப்படவில்லை.
And the house, when it was in building, was built of stone, made ready before it was brought thither, so that there was neither hammer nor axe nor any tool of iron heard in the house while it was in building.
Solomon ஆலயத்தை மலை மேல கட்டினார்.
Solomon built the temple on the mount of God.
ஒரு பெரிய மலை மேல கட்டப்படுகிறது.
It's built on a tall mountain.
ஆனா கட்டப்படுற இடத்துல சுத்தியோ வாட்சியோ எந்த சத்தமும் கேட்கப்படல.
Yet, where it was being built, there wasn't any hammer or the sound of an axe or any tool.
எல்லாம் எங்க கேட்டுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கல்லுகளை வந்து அது பெரிய விலையேற பெற்ற கற்கள்.
Where was it heard? The stones are precious stones.
இதை எங்க ஆயத்தப்படுத்தினாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதை கல் தச்சர்கள் கீழே வச்சு ஆயத்தப்படுத்தினாங்க.
Where was it being made? The stone cutters had made it ready there.
உதாரணம் எடுத்துட்டீங்கன்னா, இது ஒரு பெரிய வால்.
For example, there's a big wall here, and they're building this wall.
இந்த வாலை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாலை கட்டும்போது 3 அடி உயரம், 6 அடி அகலம், 4 அடி அகலம், டெப்த்.
While building this wall, 3 feet height, 6 feet length, 4 feet breadth.
சரி, இது ஆர்டர் கொடுத்தாச்சு, என்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்கு.
So that's the order given by me.
பாஸ்டர் தாமஸ் ராஜ், என் ஆலயத்துக்கு ஒரு கல் தேவை.
Pastor, we need a stone for the temple.
இது 3 அடி ஆழம், அகலம், நீளம் எல்லாம் அளவு என்கிட்ட கொடுத்தாச்சு.
So the measurement is given to me.
இப்போ நான் என்ன பண்றேன், மலையை வெட்டுறேன்.
What about me? I cut the mountain.
மலையில இருந்து நான் எடுத்தேன்.
I brought it from the mountain.
அது ஒரு ஷேப்பா வராது.
It won't come in a shape.
அதனால சுத்தி watch இதெல்லாம் வச்சு அடிச்சு கரெக்டா 6க்கு 3 ரெடி பண்ணிட்டேன்.
So with a hammer, axe, and I break it. So I made it into 6 into 3.
இது ரெடி ஆன உடனே தூக்கி அனுப்பிச்சிட்டேன், பரலோகத்தை அனுப்பிச்சிட்டேன், ஆலயம் கட்டப்படுது அனுப்பிச்சிட்டேன்.
And after it is being made, so I sent it that it may be built as a temple.
இப்ப அங்க கட்டுறாங்க பாருங்க,
Look at the building there.
அவங்ககிட்ட சுத்தியும் கிடையாது, வாளும் கிடையாது, செதுக்கிறதும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
They don't have any hammer, no sword, no chisel, nothing is there.
நேரா போன உடனே தூக்கி வச்சிருவான்.
Straight away they go and place a stone.
இதே விதமாக ஒவ்வொரு ஆர்டரும் போய் சேருது.
Likewise, each and every order is being carried out there.
என்கிட்ட 6க்கு 3, இன்னொருத்தர் 6க்கு 2, இன்னொருத்தர் 6, யார் யாருக்கு எந்தெந்த இடம் தேவையோ அதெல்லாம் கண்ணுகள் எல்லாம் போய் சேருது.
So all these stones are being gathered in one place.
சேர்ந்த உடனே எல்லாம் building is full.
And the building is being completed in full.
இப்ப சர்ச்சுக்கு வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் தான் மூக்கு உடைக்கிறவன், கையை உடைக்கிறவன், மூக்கு நீளமாக தான் மூக்கு உடைக்கிறவன், எது எதெல்லாம் உடைச்சதோ இங்கே தான் என்ன இருக்கு, சுத்தியலு, அறுக்கிறது, வெட்டுறது, உடைக்கிறது எல்லாம் சர்ச்சோட சரி.
Whatever the work of the church, here there The hammer, the axe. So everything is done inside the church.
நீங்க நினைச்சுக்காதீங்க, கல்லறைக்கு போன அப்புறம் கர்த்தர் அங்க shape பண்ணுவார் நினைக்க கூடாது.
After going to the grave, don't think that the Lord will shape you.
கல்லறைக்கு போறதுக்கு முன்னாலேயே ஷேப்பிங் எல்லாம் முடிஞ்சிடும்.
So the shape would be made ready even before you enter the grave.
இதுதான் ஆலயம் செய்கிற வேலை.
This is the work of the church.
இந்த வேலையை செய்கிறது யார் என்று கேட்டால் ஆவியானவர்.
Who does this work? It's the Holy Spirit that does this work.
இது பலத்தினால முடியாது.
Not through might.
சபையில யார் இருக்கணும்?
Who should be there in the church?
ஆவியானவர் நிலை கொண்டிருந்து.
The Spirit of God would intervene.
நாம யாரும் ஒரு ஷேப்பா இல்ல.
We are not of a shape.
சிலதுக்கு மூக்கு நீளமா இருக்கு, சிலது கண்ணு நீளமா இருக்கு, சில காது நீளமா இருக்கு, சிலதுக்கு வாய் நீளமா இருக்கு.
Some the nose is long, some the eyes, the ears are long, some the mouth is long.
எல்லாம் நீளமா இருக்கிறத அடிச்சு உடைச்சு கரெக்டா shape பண்ணி
Whatever is long is broken and a shape is given to it.
சேர வேண்டிய இடத்துல கட்டப்படுகிற இடத்துக்கு அனுப்புகிற வேலையை ஒரு பாஸ்டர் செய்ய முடியாது.
Pastor cannot do the work where he ought to be built as a temple.
பலமும் செய்ய முடியாது, பராக்கிரமும் செய்ய முடியாது, அனுபவமும் செய்ய முடியாது, அறிவும் செய்ய முடியாது.
Others can, no might, no power, nor experience, no knowledge can do that.
இதை கட்ட வேண்டுமானால் ஆவியானவர் தேவை.
If you've got to be built, the Spirit of God is needed.
சபைக்கு ஆவியானவர் தேவை.
The Holy Spirit is needed in the church.
எதற்காக என்று கேட்டால் ஒரு மகிமையான ஆலயத்தை கட்டுவதற்காக.
You know what for? To build a glorious temple.
ஆவி இல்லாத இடத்திலே சபை மகிமையான சபையாக வர முடியாது.
Where there is no Spirit, the church cannot become glorious.
நம்முடைய ஆவடி சபையிலே ஆவியானவர் நிலை கொள்ள வேண்டும்.
You know? So in our Avadi church, the Spirit of God has got to remain amongst us.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
நீங்களும் ஜெபிக்கணும், ஒவ்வொரு நாளும் நானும் ஜெபிக்கணும்.
You ought to pray. Every day I ought to pray.
எதுக்காக ஜெபிக்கணும்னா, ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியிலே நிலை கொண்டிருந்து
You know what for? Lord, you ought to remain in us, O God.
உம்முடைய மகிமையினால் நிறைந்த ஆலயத்தை நாங்கள் கட்டுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும்.
Help us to build a temple filled with thy glory, O God.
நான் சுருக்கமாய் காரியத்துக்கு வருகிறேன்.
In short, I come to the subject.
ஆவியானவர் இருப்பாரானால்
The Spirit of God would prevail.
அவர் செய்கிற மிக முக்கியமான மூன்று கிரியைகள்.
There are three works that he does.
நான் மிக ஜெபத்தோடு இந்த மூன்று கிரியைகளும் ஆவியானவர் இந்த சபையிலே செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
With prayer, I request the Holy Spirit ought to do this work in this church.
இது என்னுடைய பிரசங்கம் மாத்திரம் இல்லை.
Not only this is my sermon,
இது என்னுடைய இருதயத்தினுடைய வேதனை.
the agony in my heart,
இந்த சபையிலே மாத்திரம் அல்ல, கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தம் பண்ணுகிற எவ்ரி சர்ச், ஒவ்வொரு சபையிலேயும்
not only in this church, every church that is preparing for the coming of the Lord,
இந்த ஆவியானவர் இன்றைக்கு அசைவாட வேண்டும்.
may the Spirit of God move amidst all the churches.
இன்றைக்கு நிலை கொள்ள வேண்டும்.
May the Spirit of God remain.
ஏனென்றால் சபை என்று சொல்லுகிறது எவ்வளவு அனுபவம் உள்ள போதகனாலும் நடைபெற போகிறது இல்லை.
No experienced preacher can lead a church.
ஒரு சபையிலே ஒரு போதகன், நீண்ட அனுபவம் உள்ள போதகனாலே சபையை கட்டி எழுப்ப முடியாது.
A preacher may have long experience, yet he cannot build a church.
வேணுமானால் கூட்டத்தை கூட்டலாம்.
Probably he can gather the assembly.
ஆனால் மகிமையின் சபையை ஆயத்தப்படுத்த வேண்டுமானால் ஆவியானவர் தேவை.
To prepare a glorious church, we need the Holy Spirit.
ஆவியானவர் இல்லாமல் சபை ஆயத்தப்பட முடியாது.
Without the Holy Spirit, the church cannot be prepared.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
ஆகையினால் என்னை தாழ்த்தி அவர் கையிலே கொடுத்து, ஆவியானவரே, நீர் முழுமையாக கிரியை செய்வீராக.
I humble myself and offer myself to the Spirit of God that He may work in us.